நண்பர்களுக்கு வணக்கம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வியோட மானிய கோரிக்கை பெரும்பாலான ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்களாகட்டும், சிறப்பு ஆசிரியர்களாகட்டும், அல்லது எய்டட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற teachers ஆகட்டும், நிறைய ஆசிரியர்களுக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுடைய ஏகப்பட்ட கோரிக்கை நாளைக்கு வந்து நிறைவேறுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் வந்து இருக்கிறாங்க. நாளைக்கு பள்ளிக்கல்வியோட மானிய கோரிக்கை ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பான ஒரு நாள் டீச்சர்ஸுக்கு. குறிப்பாக ரொம்ப ரொம்ப ஏமாற்றம் அளிக்கிற பத்து வருடமாக ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று இன்னொரு தேர்வு அப்படிங்கிற ஒரு அரசாணையை ரத்து செய்ய சொல்லி நாளைக்கு வந்து tet பாஸ் பண்ணி பத்து வருஷமாக காத்திருக்கிற, அதாவது இப்போ ஆகஸ்ட் அஞ்சுனா பதினோரு வருஷமே பிறகு போது பதினோராவது பிறந்தநாள் கொண்டாட போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். சரிங்களா? அதனால் இந்த ஒன் ஃபார்ட்டி நைன் தேர்தல் அறிக்கையில், அதாவது தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்குறாங்க. தமிழக முதல்வர் அவர்களே அவருடைய வாயாலையும் வந்து சொல்லியிருக்கிறாரு, அர்த்தமற்ற ஒரு அரசாணையை கடந்த ஆட்சி வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரே தேர்தலுக்கு முன்பு அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அவர் அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற சொல்லி தான் நாளைக்கு வந்து tet teachers வந்து அரசாணை நூற்றி நாற்பத்தொம்பதை ரத்து செய்ய சொல்லி ட்விட்டரில் ட்ரெண்டிங் செய்ய போகிறாங்க. நீங்கள் அதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இன்னொரு தேர்வு அப்படிங்கிறது சில பேருக்கு விருப்பமாகவும் இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா டிஆர்பி நடத்துகிற எக்ஸாமும் சரி, அல்லது டிஎன்பிஎஸ்சி நடத்துகிற எக்ஸாமும் சரி, இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோரு ரிசல்ட்டு, அதுக்கு முன்பு குரூப் டூ ப்ரிலிமினரி எக்ஸாமு, அதுக்கு முன்னே polytechnic exam, polytechnic lecturer exam, இதை இந்த தேர்வுகள்லாம் எந்த அளவில் வந்து நடைபெற்றுச்சு, எவ்வளோ விவாதத்துக்கு உள்ளாச்சு, எவ்வளோ குளறுபடிகள், மறுதேர்வு, கொஸ்டின் பேப்பர் மாற்றி மாற்றி கொடுக்கப்பட்டது, நே தேர்வு நேரம் வந்து தள்ளி வைக்கப்பட்டது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேர்வு ஆணையத்து மேலே நம்பிக்கை இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால் ஏற்கனவே தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு எதற்கு இன்னொரு தேர்வு, சரிங்களா, அப்படிங்கிற கேள்வி வந்து எழும். எப்படியும் தேர்வு வச்சாங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது, என்ன மாதிரியான ஏற்கனவே தேர்வு நடத்தப்பட்டதை பற்றி உங்களுக்கு ஒரு யோகம் அபிப்பிராயம் வந்திருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இன்னொரு தேர்வு வந்து வேண்டாம் நண்பர்களே. இந்த ஒன் ஃபார்ட்டி நைனை கேன்சல் செய்ய சொல்லி நீங்கள் ட்ரெண்டிங் பண்ணால் போதும். வீட்டிலேருந்து செய்ய வேண்டிய வேலை தான். காசு பணம் செலவு செய்து பஸ் ஏறி போக தேவையில்லை. ட்ரெண்டு பண்ணுங்கள், நல்லது நல்லதே நடக்கும். நன்றி.